திருப்பரங்குன்றத்தில் தனிநபர் தீபம் ஏற்ற அனுமதிக்க முடியாது என்று சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தமிழக அரசு தெரிவித்துள்ளது. திருப்பரங்குன்றம் மலையில் தீபம் ஏற்றும் சர்ச்சை தொடர்பான மேல்முறையீட்டு மனு மீது இன்று விசாரணை நடைபெற்றது. அப்போது மலை உச்சியில் இருப்பது தீபத்தூண் அல்ல என்று தமிழ்நாடு அரசு தரப்பில் வாதிடப்பட்டது. தேவஸ்தானமே விளக்கேற்ற வேண்டும், தனிநபர் விளக்கேற்றக்கூடாது என்கிற உத்தரவு ஏற்கனவே இருப்பதை அரசு தரப்பில் சுட்டிக்காட்டப்பட்டது. 1994ஆம் ஆண்டு முதல்தான் இந்த பிரச்சினை எழுப்பப்பட்டது. 74 ஆண்டுகள் எந்த பிரச்சனையும் இல்லை. திருப்பரங்குன்றம் உச்சி பிள்ளையார் கோவில் அருகில்தான் தீபம் ஏற்றுவது வழக்கம் என்பன போன்ற விவரங்கள் எடுத்துக் கூறப்பட்டன. மனுதாரர் உள்நோக்கத்துடன் இந்த மனுவை தாக்கல் செய்திருப்பதாகவும் பொதுமக்கள் நலன் மற்றும் மத நல்லிணக்கத்தை காக்கும் வகையில் அரசு சில முடிவுகளை எடுக்க வேண்டிய நிலை இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டது. 3 நாட்களுக்கு முன் தனி நீதிபதி உத்தரவிட்டு உடனே நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கூறுவது எப்படி சாத்தியமாகும் என்று அரசு தரப்பில் கேள்வி எழுப்பப்பட்டது.